இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்னா, நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே நடக்கலை சார், நல்லது Sani Peyarchi ஆனால் நல்லது நடக்குன்றாங்க, ராகு கேது பயிற்சி நல்லது நடக்கணும், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ரொம்ப வந்து பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விருச்சிக ராசி என்பவர்கள். அந்த பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த விருச்சிக ராசி. அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய கடன் பிரச்சனை பெருசாக மாட்டிகிட்டு இருக்கீங்க. எப்படி வெளில வருது தெரியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையில், அதுக்கு ஏதாவது உபாயம் இருந்தால் சொல்லுங்கள், ஏதாவது நடந்துராதா வாழ்க்கையில், ஏதாவது ஒரு அதிசயம் வந்துடாதா அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கீங்க. ஏதாவது லாட்ரி விழுந்துருமா, ஏதாவது ஒன்று நடந்துருமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ கண்டிப்பாக லாட்ரி டிக்கெட் வாங்கிறேன் சார், கண்டிப்பாக ஏதோ ஒரு அதிசயம் வந்திருக்கு நடக்கும்னு சொல்கிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன் சார். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளுக்கு எங்கே தப்பு நடந்துச்சு, எதனால் கடன் வந்துச்சுன்னு முதல்ல யோசிங்க.